வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்பம். குறள் எண் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். துன்பம்னா துன்பமான ஒரு விஷயம், உறவரினும் உறவை அப்படின்னா அதிகமாக, வரினும் வந்தாலும், செய்க செய்க, துணிவாற்றி துணிவு மேற்கொண்டு, இன்பம் பயக்கும் வினை, அதாவது இன்பம் கொடுக்கும் தொழில், வினைன்னா என்னது? தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது நமக்கு ஒரு விஷயம், அதாவது துன்பம் அதிகமாக வந்தாலும் கூட ஒரு தொழிலை வந்து நாம் என்ன செய்யணும்னா மன உறுதியோடு துணிவு மேற்கொண்டு அந்த தொழிலை வந்து செய்ய வேண்டும், இன்பம் கொடுக்கும் தொழிலாக இருக்கும் பட்சத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க. குறள் விளக்கம்: முடிவில் இன்பம் கொடுக்கும் செயலை செய்யும் போது துன்பம் வந்தாலும் துணிவு மேற்கொண்டு அச்செயலை செய்து முடிக்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.